Hey, welcome to my home, Galatta.
V V National Plastic Chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு best.
Welcome you all to FIBA Asia Cup Qualifiers Men, November twenty-second and twenty-fifth at Nehru Indoor Stadium, Chennai. Entry free.
எனக்கு காது குத்து அதெல்லாம் வச்சதில்லை, மொட்டை அடிக்கிறது எந்த ஃபார்மாலிட்டிஸுமே கிடையாது, எந்த விதமான கொண்டாட்டங்களும் பெருசாக கிடையாது லைஃப்பில். ஒரு அப்ரெஸ்டாக இருக்கக்கூடிய இளைஞன், ஒரு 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 விளிம்பு நிலை சமூகத்தில் பிறந்த ஒரு இளைஞன் வந்து எம்பவர்டாக இருக்கணும். அவனுக்கு எல்லா சாய்ஸஸும் இருக்கணும். அவன் மியூசிஷியன் ஆகணும்னு நினச்சா ஆகணும், டாக்டர் ஆகணும்னு நினச்சா ஆகணும். எங்கள் அப்பா தான் எங்கள் ஊர்லேயே ஃபஸ்ட் பிஹெச்டின்னு நினைக்கிறேன், எங்கள் கிராமத்துலேயே.
ஓகே. வா.
அந்த ஊருக்கு இப்போ வரைக்கும் பஸ்ஸு கிடையாது.
ஆ.
பஸ்ஸே போகாத ஒரு ஊர்லேருந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு வந்து எங்கள் அப்பா பிஹெச்டி வாங்கி, இல்லை ஹிஸ்ட்ரி அண்ட் English, history and English.
எப்பா! என்ன தமிழ் இது? ஹிஸ்டரியில super. அடா!
ஏன்னா நம்ம மியூசிக் ஃபீல்டில் இருக்கோம். நம்ம அப்பா அப்பா அம்மா வாத்தியார் டீச்சர்னு சொல்லிட்டா நம்ம மியூசிக் ஃபீல்ட்லேயே இல்லைடா அப்படின்னு சொல்லிடுவாங்களோன்னு நான் பயந்துருக்கேன். இப்போ நான் யோசிக்கிறேன், அடப்பாவி, இந்த சமூகத்தை பார்த்து நம்மளுடைய உண்மைகளே நம்ம சொல்லாமல் இருந்துட்டோமே. நான் நான் என்ன சாப்பிடுவேங்கிறத, நான் யாரோட பழகுனேங்கிறத, நான் எப்படி வந்தேங்கிறத நான் ஏன் மறைச்சு மறைச்சு சொல்கிறேன்? Because of அதுக்கு நேம் கிடைக்கல எனக்கு. பிரச்சனை வந்து அரசியல்லையோ நிஜ வாழ்க்கையிலையோ இல்லை, பிரச்சனை சைக்காலஜிக்கலாக இருக்குது. நம்ம தவறாக புரிஞ்சிட்டோம் புரிஞ்சுக்கிட்டோமோ லைஃப்பை, நமக்கு தவறாக சொல்லி கொடுத்துட்டாங்களோ அப்படின்ற ஒரு சின்ன அச்சம் வர்றதுனால எனக்கு கிடைக்கிற ஸ்பேஸில் நான் ஸ்டேஜில் அப்படி பேசுகிறேன்.
ம்.
இயற்கையை பாருங்க, மழை எல்லாருக்கும் பொதுவாக பெய்யுது, காற்று எல்லாரையும் படுது. நான் என் ஜாதிக்காரன் காற்றை தான் சுவாசிப்பேன்னு சொன்னால் நீ இந்த பூமியில் இருக்க முடியுமா? அப்புறம் எதுக்கு இந்த தேவையில்லாத ட்ராமா?
வாட்ஸ் your பீஃப்ல இது எனிதிங்?
பீஃப்ல வந்து நல்லி எலும்பு நல்லா இவ்வளோ பெருசு இருக்கும், அப்படியே பெருசாக எடுத்துன்னு வந்து எங்கள் அம்மா வந்து இதில் தட்டில் இப்படி வச்சு தட்டு, எங்கள் வீட்டு தட்டுலாம் வந்து டமால்ட்டு சொட்டை சொட்டையாக இருக்கும், ஏதாவது அடிச்சு டங்கால் டிமில் அடிக்கும்.
ஆ. போட்டு தட்டே போட்டு கொஞ்சம் இது
அப்பா இதை படிக்கும்போது எனக்கு அவ்வளோ படிச்சுக்கிட்டே அழுதேன். படித்து மொ மொட்டை மாடியில் உட்காந்து வெயிலில் உட்காந்து வானத்தை பார்த்து அழுதுகிட்டே படித்தேன் நான். ஆப்பிரிக்கா திசையை நோக்கி.
கிட்டத்தட்ட இதுவும் அந்த ரூட்ஸ் ரூட்ஸுக்கான பயங்கரமா கனெக்ஷன் இருக்கும் இதுல ஏழு தலைமுறைகள்.
ஆமாம் ஆமாம், இதே இதே கிட்டத்தட்ட இதே ஸ்டோரி வந்து என்னுடைய ஃபேமிலிக்கும் நடந்திருக்கு.
ஏல எல்லோ எலல எல்லோ ஏல எல்லோ எலல எல்லோ பேரழக உன் பேர சொல்லி போகுதம்மோ ஒரு வாடாமல்லி ஓலை தட்டி ஒரு ஊஞ்சலை கட்டி தூசு தட்டி குடி புகுந்ததம்மோ மேளங்கொட்டி ஒரு வெத்தலை பொட்டி மேகத்துக்கே தந்தி அடிக்குதுமோ சவர கத்தி மினுக்குதுமோ எவர பத்தி.
ஆடாடா, உள்ள வந்தா பாவரடி, அன்னையாரு அறிவிடி அறிவிடி.
<laughs> வாங்க பிரதர், வாங்க. அன்னையாரு தளபதி
எஸ், ஸோ மற்றவங்க வீட்டுக்குள்ளதான் நாங்கள் வந்து பயங்கரமா கதவு தட்டிட்டு பர்மிஷன்லாம் கேட்போம்.
பிளேஸ் வணக்கம். Welcome
But this is Arivu home. So எங்க நடந்தாலும் அறிவு களஞ்சியமா இந்த வீடு இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
welcome welcome, always welcome. அப்படிலாம்
Yes, so with your people ஜாலியா அப்படியே.
yeah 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 welcome welcome.
ம் So இப்போ நீங்க எல்லாருமே இப்போ உங்க அப்பா அம்மா எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களா இல்லை எப்படி இங்க?
உட்காருங்க. நான் மட்டும் தான் இருக்கேன் இங்க. நான் நான் மட்டும் தான் Bachelor home.
ஓ, பேச்சுலர் ஹோம் இது. ஆஹா,
ஆனா என் மாமா எப்பவுமே என் கூட இருப்பாங்க.
ம்
டெய்லி பசங்க வருவாங்க. ஸோ பிஸியாவே இருக்கும் இந்த வீடு.
ஓகே.
ஒர்க் பண்றது
ஆனா தெரியலையே, ஒருத்தர் மட்டும் இருக்க மாதிரியே இல்லையே.
கரெக்ட் கரெக்ட். இது எல்லாமே எல்லாருமே ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கான்ட்ரிபியூஷன்.
ஆ
இந்த வீடு பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப என்னன்னா, இந்த வீட்டுக்குள்ள வந்து எல்லாருமே அவங்க வீடா அதை கருதிக்கலாம்.
ஆ ஸோ இப்போ வீட்டுக்குள்ள வந்துட்டோம். எங்க உங்களுடைய அறை?
அறைன்லாம் ஒன்றும் இல்லை, இது ஒரு என்னோட இது என்னோட பெட்ரூம்.
ம்
யா, இதெல்லாம் ஃபர்லன்கோ தான்.
<laughs>
ஏன் நான் எனக்கு நான் வளசரவாக்கத்தில் ஒரு வீட்டில் இருந்தேன்.
ஆ
திடீர்னு காலி பண்ண சுச்சுவேஷன். அப்போ நான் கனடாவில் இருந்தேன்.
ஓகே.
அப்போ என் மாமாவும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் இதை வந்து காலி பண்ணி இங்கே ஆமாம் கல்பனா எல்லாரும் சேர்ந்து இங்கே அவங்க நான் வரும்போது புது வீட்டுக்கு வந்தேன்.
வரும்போது அங்கேருந்து வரும்போது இங்க இருக்கீங்க.
எனக்கே இந்த வீடு எப்படி இருக்குன்னு தெரியாது.
ம் சரி சரி.
வந்து ஒரு ஒன்று ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகுது.
இப்போ அங்கே மூணு மாசம் தான் ஆகுதா இங்க வந்து?
ஆ இங்கே வந்து ஆமாம். ஸோ அதனால் இன்னும் பெருசாக எதுவும் செட்டப் பண்ணாமல், ஆனால் எனக்கு இங்கே வர்றது தூங்கி இங்கே தூங்கி இப்படி குளிச்சு எழுந்துச்சி ஓடுறதுக்கே நேரம் சரியாக இருக்குது.
ஓகே, ரைட். கரெக்டா இருக்கும், நல்லா பெருசா.
அதனால் இங்கே எதையும் அப்சர்வ் பண்ணுறதுலாம் இல்லை. பட் இப்போ கொஞ்ச நாளாக இப்படி சும்மா இப்படி வருவேன்.
ம் ம்
இங்கே நின்று வேடிக்கை பார்க்குறது இப்போ பிடிச்சிருக்கு. இது ஒரு மாதிரி என்னுடைய வைப் பிளேஸ்.
அடாடா, நைஸ்.
ஃபர்ஸ்ட் வந்து இங்கே வந்தப்போ நான் இந்த இடத்த கொஞ்சம் டிஸ்லைக் பண்ணேன்.
ஆ
என்னடா வானமே தெரில அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் எனக்கு என்ன பிடிச்சதுன்னா இப்படி எட்டி பார்க்கறது பிடிச்சது.
ம்
அதில் ஒரு எஃபர்ட் இருக்குல்ல, வானத்தை ஒரு சைல்ட் லைக் ஃபீலிங்.
ம் சரி, இப்போ இந்த கண்ணை பறிக்கும் கூலிங் கிளாஸ் பயங்கரமா இருக்கு. லூயி விட்டான் எங்க வாங்கினது?
யா, இது வந்து நான் வாங்கலை, கிஃப்ட்.
ஆ, கிஃப்ட்.
இது வந்து எனக்கு என்னோட கசின் கிஃப்ட் பண்ணாங்க கனடால.
அடாடா,
அப்படின்னாங்க.
எவ்வளோ எவ்வளோ இருக்கும் இது?
இது around like six seven hundred dollars, seven six hundred to seven hundred dollars அந்த மாதிரி தான் ப்ரோ.
Around okay டக்குன்னு
எனக்கு அவ்வளோவா எனக்கு தெரில, அது கரெக்டான ரேட் தெரில. பட் திடீர்னு சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணாங்க, எனக்கே ஆச்சரியமா இருந்தது. பட் அதுக்கப்புறம் நான் ஒரு ஒரு இதை வாங்கிட்டு இது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கேன்னு இதை யூஸ் பண்ணாமல் ரெண்டு மாதம் சும்மா வச்சிருந்தேன்.
அது ஒரு மனசே வராதெல்லாம் எடுத்து ஸ்கிராட்ச் கிச்சு வந்துச்சுன்னா.
ஆ இது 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 எதுக்கு இது இதுக்கு நம்ம வந்து இது நம்ம போடலாமா இது நம்ம போடலாமா அப்படின்னு யோசிச்சுனே இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் இதை போட ஆரம்பிச்ச பிறகு தான் இந்த ஃபீலே எனக்கு புரிஞ்சுது. அப்புறம் நான் அவங்களுக்கு ரொம்ப thanks சொன்னேன். இது என்னை வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக என்னால் ஃபீல் பண்ண வைக்குது.
ம் ஸோ இது என்ன செடி? இது துளசியா? இது கற்பூரவல்லி.
யா, கற்பூரவள்ளி. யா, கற்பூரவள்ளி வந்து வந்து இது ரொம்ப அதுக்கப்புறம் டெய்லி ஒரு ஒரு லீஃப் இதுக்கிட்ட நான் கேட்டு கேட்டு பறிச்சுக்குவேன், எனக்கு ஒன்று கூட.
ஆ
ஏன்னா எனக்கு நான் சிங்கர், எனக்கு நீ கொடுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து மரங்கள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப உயிர். நான் ஒரு சின்ன இலையை கூட நான் வந்து யோசிச்சு தான் பறிப்பேன். அப்போ இதை வந்து வாடி போனப்போ அதுவா என்னை பார்க்க வச்சுது. லைக் அது அது பாட்டுக்கு ஒரு ஓரத்துல இருந்தது.
இப்போ ஸ்மெல்லு எப்படி வருதுல்ல அந்த கற்பூரவல்லி இது.
ஆமா ஆமா, ரொம்ப நல்ல செடி. ஆமா.
ஸோ யூஸ்வலாக நல்லா எல்லா சிங்கர்ஸ் கிட்டயும் அந்த ஒரு கேள்வி கேட்போம், நீங்கள் வந்து தொடர்ந்து பாடுறீங்களே, உங்களுடைய குரலை நீங்கள் கரெக்டாக வச்சுக்க என்ன பண்ணுவீங்க? மிளகு சாப்பிடுவீங்களா, மிளகு பால் குடிப்பீங்களான்னா? ஸோ நீங்கள் வேற பயங்கர லவுடாக பாடக்கூடிய ஆள்.
ம்
So how do you maintain?
I don't maintain bro.
Karpooravalli தான் காரணமா?
கற்பூரவல்லி ஒன்றுதான், ஒன்றும் இல்லை. கற்பூரவல்லி இலை சாப்பிடுவேன்.
ஆ.
அப்புறம் வந்து பெப்பர் அரிசி பெப்பர், எங்கள் பா எங்கள் ஆயா கிட்ட தான் ஃபோன் பண்ணுவேன் தொண்டை கட்டிச்சுன்னா.
ஆ.
அம்மா அம்மா வள்ளியம்மா அம்மம்மா அம்மா தொண்டை கட்டிச்சு அப்படின்னா போதும். ஒன்றும் இல்லைடா, அரிசி எடுத்துக்கோ, கொஞ்சம் மிளகு எடுத்துக்கோ, ரெண்டுத்தையும் கையில் வச்சு நல்லா நசுக்கு, அதை எடுத்து வாயில வச்சுட்டு அதக்கிடு, அப்புறம் நைட்டு ஃபுல்லாக தூங்கி எழுந்திரு, அது ஊறி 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 தொண்டை சரியாயிடும்.
ஆ.
சரியாயிடும் சரியாயிடும்.
ம் நைட்டுக்குள்ள வச்சுக்கலாமா?
ஆமாம், அவ்வளோதான்.
ஓ, here we introduce இந்த சுட்டி குழந்தை இல்ல, இவர் வந்து ரொம்ப கெட்டித்தனமான குழந்தை.
<laughs>
ஸோ இங்க இருக்கிறது ரேப்பர் அறிவு, தேகா அறிவரசு. ஸோ பதினெட்டு வயசுல வந்து ஓட்டு போடாதான் எல்லாருக்கும் வந்து அந்த ஒரு இது சொல்லுவாங்க.
யா.
நீங்க ஒரு புக்கே ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க.
ம்.
That's great. யாரு இந்த தெரியுதா உங்களுக்கு?
<laughs>
ரொம்ப வெரி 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 குட் பாயா ஒருத்தர் தெரியறாரு. எப்படி இதை ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனா பதினெட்டு வயசுல ஒரு புக்கு எழுதி ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க.
அதுதான். யா.
செம்ம. குனிந்து வரவேற்கும் குடிசைகள். ஸோ அதுலயும் இசை.
இது வந்து எங்க அம்மா அப்பாவுக்கு தான் நான் நன்றி சொல்லுவேன். எனக்கு அப்போ புக் எழுதணும், ரிலீஸ் பண்ணலாம் தெரியாது. ஆனால் நான் நிறைய கவிதை எழுதுறதை அவங்க நோட் பண்ணி அவங்க வந்து இப்போ எனக்கு காது குத்து அதெல்லாம் வச்சதில்லை, மொட்டை அடிக்கிறது எந்த ஃபார்மாலிட்டிஸுமே கிடையாது.
ம் ம்
அப்புறம் எந்த விதமான கொண்டாட்டங்களும் பெருசாக கிடையாது லைஃப்பில்.
ஓகே.
அதனால் எங்கள் அம்மா அப்பா வந்து என்ன பண்ணாங்கன்னா, சரி சின்ன வயசுலேருந்து இவங்க ரெண்டு பேருக்கும் எதுவுமே பண்ணதில்லை, எனக்கும் என் தங்கச்சிக்கும் எதுவுமேனா விழாவா இந்த மாதிரி மொய் கலெக்ட் பண்ணுறதுக்குன்னு சில பேர் மூக்கு குத்துவாங்கல்ல, அது மாதிரிலாம் பண்ணாம கா காதெல்லாம் குத்தல, எதுவுமே பண்ணல.
ம் சரி சரி சரி. காது குத்துனாங்களா உங்களுக்கு? அதெல்லாம் பண்ணலாம். சரி,
அவன் நிறைய கவிதை எழுதுறான், அவன் கவிதைகளை ஒரு புத்தகமாக வெளியிடுவோம், அதுதான் அவனுக்கு வந்து காதணி விழா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா அப்பா வச்சாங்க. ஸோ இந்த புக் ரிலீஸ்க்கு வந்து சிவகாமி ஐஏஎஸ் வந்து இதை வெளியிட்டாங்க.
சூப்பர்ல. ஓகே.
அப்போ எங்கள் அம்மா அப்பா வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு வந்து பிரியாணி செஞ்சு போட்டு அதை வந்து ஒரு என்னுடைய ஒரு வயதுக்கு வந்த விழா மாதிரி அதை கொண்டாடினாங்க.
ஆ
My parents are always like, அவங்க அவங்களுடைய விஷன் தான். நான் எங்கள் அப்பா கிட்ட நான் சொல்லுவேன், நீங்கள் வந்து ஒரு சமுதாயத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, ஒரு ஒரு சோஷியல், ஒரு எங்கள் அப்பா வந்து காலேஜ் ப்ரொஃபஸர், அதனால் அவர் வந்து நிறைய சமூக பணிகளும் செய்துட்டே இருப்பார். ஒரு அம்பேத்கரிஸ்ட். நீங்கள் ஒரு சமூகத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களே, அந்த சமூகத்தில் தான் நான் வாழ்ந்துன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் what you what you என்ன நினைக்கிறீங்க, ஒரு ஒரு மார் ஒரு ஒரு அப்ரெஸ்டாக இருக்கக்கூடிய இளைஞன், ஒரு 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 விளிம்பு நிலை சமூகத்தில் பிறந்த ஒரு இளைஞன் வந்து எம்பவர்டாக இருக்கணும், அவனுக்கு எல்லா சாய்ஸஸும் இருக்கணும். அவன் மியூசிஷியன் ஆகணும்னு நினச்சா ஆகணும், டாக்டர் ஆகணும்னு நினச்சா ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும்னு நினச்சா ஆகணும். அந்த ப்ரிவிலேஜ் வந்துச்சுன்னா அவன் சூஸ் பண்ணிக்குவான்.
Super super.
நீ இதுதான் படிக்கணும், நீ இதுதான் படிக்கணும்னு சொல்லக்கூடாது. இவ்வளோ இருக்கு, நீ என்ன படிக்க போறேன்னு கேட்கணும். இது ரெண்டுத்துக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்கு. ஸோ அதனால அப்பா வந்து பயங்கர அந்த மாதிரி ஒரு ரொம்ப சீரியஸாக ஒரு நாற்பது வருஷங்கள் அதிலே ஸ்பெண்ட் பண்ணுறவர்.
நிச்சயமா.
எங்கள் அப்பா தான் எங்கள் ஊர்லேயே ஃபர்ஸ்ட் பிஹெச்டின்னு நினைக்கிறேன், எங்கள் கிராமத்துலேயே.
ஓகே. பா.
அந்த ஊருக்கு இப்போ வரைக்கும் பஸ்ஸு கிடையாது.
ஆ
பஸ்ஸே போகாத ஒரு ஊர்லேருந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு வந்து எங்கள் அப்பா பிஹெச்டி வாங்கி, இல்லை history and English, history and English.
எப்பா என்ன தமிழ் இது ஹிஸ்டரியில super. அடா
ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் இப்போ நினச்சி பார்க்கும்போது, இதெல்லாம் நம்ம சொன்னதே இல்லையே எங்கேயுமே, ஏன் நம்ம இதெல்லாம் சொல்ல பயந்தோம்?
ம்.
ஏன்னா நம்ம மியூசிக் ஃபீல்டில் இருக்கோம், நம்ம அப்பா அப்பா அம்மா வாத்தியார் டீச்சர்னு சொல்லிட்டா நம்ம மியூசிக் ஃபீல்ட்லேயே இல்லைடா அப்படின்னு சொல்லிடுவாங்களோன்னு நான் பயந்துருக்கேன்.
Okay.
அது உண்மை. இப்போ நான் யோசிக்கிறேன், அடப்பாவி, இந்த சமூகத்தை பார்த்து நம்மளுடைய உண்மைகளே நம்ம சொல்லாமல் இருந்துட்டோமே, இந்த சொசைட்டியை பார்த்து நான் நான் என்னங்கிறத, நான் நான் என்ன சாப்பிடுவேங்கிறத, நான் யாரோட பழகுனேங்கிறத, நான் எப்படி வந்தேங்கிறத நான் ஏன் மறைச்சி மறைச்சி சொல்கிறேன்? Because of அதுக்கு நேம் கிடைக்கல எனக்கு. அப் இப்போ தான் நான் அதை ரியலைஸ் பண்ணுறேன், அதுக்கு நேமே தேவையில்லைன்னு. எனக்கு எந்த ஐடென்டிட்டியுமே தேவையில்லை ஆக்சுவலி.
ஓகே.
நான் இங்கே இருந்தேன், அவ்வளோதான்.
ம்.
நான் எதுவாக இருந்தேன், ஏதோ ஒன்று ஆவதற்கு முயற்சி செய்து கொண்டு இங்கே இருந்தேன், அவ்வளோதான்.
Okay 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 very nice.
so அந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கு வந்துச்சு.
ஸோ இதுதான் உங்களுடைய அந்த ஒரு உங்க அறையா?
யா ப்ரோ, இதுதான் இப்போ அறை.
இங்க தான் இசை பிறக்குதா?
இசை பிறக்குது. யா யா இசை எனக்குள்ளதான் பிறக்குது, பட் இந்த அறை தான் அதுக்கு இடம் தருது.
Yes. Ah okay, yes, to your place.
Yeah so
எப்போ வாங்கினது இது ஆக்சுவலா இந்த பியானோ?
இது வந்து நான் கற்றுக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன்.
ஆ.
இது வந்து செகண்ட் ஹேண்டில் தான் நான் வாங்கினேன். பெங்களூர்லேருந்து ஒரு ஃப்ரெண்டு மூலமாக, அனிஷ்னு ஒரு ஃப்ரெண்டு.
ஓ,
எனக்கு வாசிக்க தெரியாது, கிளாஸ் போயிட்டு இருந்தேன், பட் இப்போ கன் டிஸ்கன்டினியூ ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு ஃபீல் ஆகும்போதெல்லாம் நான் வாசிச்சுன்னு இருப்பேன்.
இங்க உட்காருங்க பார்க்கலாம். அந்த மாதிரி.
எனக்கு என்னென்னா, நான் சும்மா இதில் உட்காந்து பாடுவேன். அப்போ பாடி நானே ஒரு டியூன் போடுவேன்.
ம்.
அப்புறம் நானே அதை பசங்களுக்கு அனுப்புவேன். இப்போ யாருக்காவது பர்த்டேனா பாட்டு பாடி அனுப்புவேன். யாருக்கா எப்போவுமே என்னோட சின்ன வயசுலேருந்தே எல்லாருக்கும் பாட்டு பாடுறது தான் என் வேலை. ஒருத்தன் வந்து சொல்லுவான், டேய் இது மாதிரிடா எனக்கு வந்து லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சா பாட்டு பாடுறா, அந்த மாதிரி நான் வந்து நான் தான் அந்த
சரி, நான் இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். வீட்டு நான் வீட்டுக்கு வந்ததுக்காக நவீனுக்காக ஒரு பாடல் ஏதாச்சும் ஒண்ணு ரேண்டமா எது வேணா இருக்கலாம்.
நவீனுக்காக ஒரு பாடலா இப்படி வச்சுக்கோ. Welcome to my home, Galatta. Welcome to my home, Naveen.
Aha Aha Aha.
Welcome to my home, Galatta. என் வீட்டுக்கு விருந்தாளியா வந்த நவீனே நவீனே வா மச்சா.
அடடா,
என் வீட்டுக்கு விருந்தாளியா வந்த நவீனே நவீனே வா மச்சா.
Nice nice. சரி, இப்போ ஒரு பக்கம் பியானோ இருக்கு, கிட்டார் வேற இருக்கு. ஏதாச்சும் ஒரு பாட்டாச்சும் வாசிப்பீங்களா ஓரளவுக்கு?
கத்துக்கணுங்கிறது சும்மா அது டியூன்ல இருக்கான்னு தெரியலையே.
இந்த இது will try. ஒரு வாரம் வாரணம் ஆயிரம் சூர்யாவாவே மாற இருக்கிறார் arivu.
It's been like ரொம்ப என்னோட கை வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது கிட்டாருக்கு, அதாவது வலிக்குது.
<laughs> புரியுது புரியுது. ஓகே.
அதனால என்னால் இதை ஒழுங்காக கற்றுக்க முடியாதனால, பட் எப்பவுமே இது என் பக்கத்துலேயே இருக்கணும்னு நான் விரும்புவேன்.
சரி, இப்போ உங்க வீட்ல இருக்கீங்க. இது வந்து it's a rented house. So நீங்க இங்க இருக்கீங்க. ஆ எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல. ஒரு சொந்த வீடு, ஒரு பெரிய பங்களா வீடு. அது ஆசைப்படுறது தப்பு இல்லை. ஒரு வீடு, கீழே ஒரு பெரிய காரு, அது ஒரு அது லக்ஸுரி லைஃப் தாண்டி ஸோ ஓகே, அது ஒரு கம்ஃபர்ட் ஸ்பேஸ்ன்னு சொல்லலாம். உங்களுக்கான ஒரு ஆசை எப்படி இருக்கு? ஒரு வீடு, அறிவோட வீடு, வெளியில அழகா ஒரு பெரிய மரம், அந்த மரத்திலே செதுக்கி இருப்போம் நாங்க அறிவு.
மரத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, மா மரத்தில் ஆணி அடிக்கக்கூடாது, இயற்கையை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
இல்லை சரி, மரத்துல நம்ம மாட்டி விட்டுறேன் அழகா. அடாடா சூப்பர். ஆ
எனக்கு வந்து அப்படிலாம் இல்லை ப்ரோ. எனக்கு நான் ஆல்ரெடி ரொம்ப பிளெஸ்டாக தான் ஃபீல் பண்ணுறேன்.
ம்
நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் எங்கே போனாலும் யார் வீட்டுக்கு போனாலும் அவங்க வீட்டில் ஒருத்தனா வந்து என்னை ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்களே, அதனால் எனக்கு அப்படி பார்த்தா எனக்கு நிறைய வீடு இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அதனால் எனக்கு வந்து ஒரு பெரிய வீடு கட்டணும் அந்த மாதிரிலாம் இல்லை. எனக்கு நான் இருக்கிற வீட்டில் ஹாப்பியாக இருக்கணும். ஹாப்பினஸ்னால் அதை நான் எல்லாத்துலேயுமே பார்க்கணும். பொருட்களில், சின்ன சின்ன விஷயங்களில், சந்திக்கிற மனிதர்களில், அந்த மாதிரி இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பெரிய வீடு அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவுமே ஆசை இல்லை ப்ரோ. எனக்கு
சரி, இப்போ உங்க வீட்லயே ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஸ்பாட்னா உங்களுக்கு லைக் this is my ஒரு ஹாப்பனிங்கான ஒரு செம்ம ஒரு ஃபேவரட் ஸ்பாட் இதுதான்.
ம் இதுதான், இதில் அப்படியே சாஞ்சு இருக்கிறது தான். அதாவது இதில் படுத்துனே தான் வேலை பார்ப்பேன். இதில் படுத்துக்கிட்டே யோசிப்பேன், இந்த பாட்டு இப்படி எழுதணும், இது இப்படி பண்ணணும், இது பண்ணணும்.
ஆ.
அதான்
எழுதுவீங்களா இல்லை நோட் பண்ணுவீங்களா? எப்படி உங்களுடைய லைக் உங்க ஸ்டைல்லாம்?
மல்டிபிள் வேஸ். இங்கே பாருங்கள், இப்படியோ இப்படியோ எழுதுவேன், இப்படியும் எழுதுவேன், ஃபோன்லேயும் எழுதுவேன்.
ஆ ஓ சும்மா பார்க்கலாமா இதில் ஏதாச்சும் ஒன்று எடுத்து?
இதில் ஸோ இந்த மாதிரி கிறுக்குவேன்.
ம்
நிறைய இருக்குது ஆக்சுவலி. ஸோ இந்த இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் பேசணும், இதுக்கப்புறம் பாடணும், இதுக்கப்புறம் ஸ்பீச், இயற்கையை பற்றி பேசு, நேச்சரை பற்றி பேசு, படைத்தவனேன்னு ஒரு பாட்டு இருக்குது, அப்போ ஒரு சின்ன ட்ராமா ஒன்று இருக்குது, அதை பண்ணு.
ஓ ஆ
ஜிஜிஜி வரும்போது டீமை இன்ட்ரடியூஸ் பண்ணு, இந்த வரும்போது அம்பேத்கர் பற்றி பேசு, ஆதிக்கத்தை அன்பை ஆதிக்கத்தை ஆதிக்கத்தை வந்து இந்த பூமியில் காட்டணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் நீ அன்பை காட்டு. கோயில்களை வந்து இந்த பூமியில் கட்டணும்னு நினைக்கிறாங்க, நீ நூலகங்களை கட்டு, இதை பற்றி பேசு. இந்த மாதிரி ஹிண்ட் எடுப்பேன். இதுதான் என்னுடைய ப்ரிப்ரேஷன். ஸோ ஏன்னா ஒரு ஷோ வந்து ஷோவில் வந்து நமக்கு என்ன கிடைக்கும்னா ஒரு அட்டென்ஷன். ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பயங்கரமாக பாடுறத ஒருத்தவங்க பார்த்தாங்கன்னா அடுத்த அஞ்சு நிமிஷம் என்னை அவங்க நேசிப்பாங்க. அந்த அஞ்சு நிமிஷத்தில் அவங்க எனக்கு தர்ற அந்த அஞ்சு நிமிஷத்தில் நான் வந்து சில கருத்துக்களை சொல்லணும். இப்போ இந்த சமூகத்தோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது நான் நினைக்கிறேன், பிரச்சனை வந்து அரசியல்லையோ நிஜ வாழ்க்கையிலையோ இல்லை, பிரச்சனை சைக்காலஜிக்கலாக இருக்குது. நம்ம தவறாக புரிஞ்சிட்டோம் புரிஞ்சுக்கிட்டோமோ லைஃப்பை, நமக்கு தவறாக சொல்லி கொடுத்துட்டாங்களோ அப்படின்ற ஒரு சின்ன அச்சம் வர்றதுனால எனக்கு கிடைக்கிற ஸ்பேஸில் நான் ஸ்டேஜில் அப்படி பேசுகிறேன்.
ம்
இயற்கையை பாருங்க, மழை எல்லாருக்கும் பொதுவாக பெய்யுது, காற்று எல்லாரையும் படுது. நான் என் ஜாதிக்காரன் காற்றை தான் சுவாசிப்பேன்னு சொன்னால் நீ இந்த பூமியில் இருக்க முடியுமா? அப்புறம் எதுக்கு இந்த தேவையில்லாத ட்ராமா? இதுதான் என்னுடைய கொஸ்டின்.
ரைட் ரைட்.
லாஜிக்கலாக எல்லாத்தையும் நம்ம வந்து கேள்வி கேட்கணும். வி விதண்டாவாதமாக நம்ம பேசக்கூடாது.
அறிவியலுக்கு புறம்பா நம்ம யோசிக்க தேவையில்லை. எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு அறிவியல் இருக்குல்ல. ஆனால் இதுக்கான என்டையர் யூனிவர்ஸ்க்கான காரணம் தான் இல்லை. ஆனால் அதுக்காக அதுக்குள்ள எல்லாத்துக்குமே காரணம் இருக்கு.
ம் பாப் மார்லி பர்த்டே.
இப்போ ஆஹ் இன்னைக்கு வந்து பாப் மார்லி பர்த்டே.
ஆ
போராடுகிறவர்கள் தான் மக்கள், அவர்களை பற்றி பா பாடுவதும் எழுதுவதும் மட்டுமல்ல, அவர்களோடு களத்திலும் நிற்பவனே உண்மையான மக்கள் கலைஞன் அப்படின்னு பாவலர் இங்குலாப் சொல்லியிருக்காரு. அப்போ மக்கள் கலைஞன் வந்து பாப் மார்லி. அவரை பத்தி நான் இன்னைக்கு பேசி எல்லாரையும் ஹாப்பி பர்த்டே பாட வச்சேன் பாப் மார்லி.
ஓ ஓகே. உங்களுக்கு பிடிக்குமா? ரொம்ப பிடிக்குமா பாப் மார்லி?
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரு.
ஓகே.
அப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரு.
வாட்ஸ் ரொம்ப ஃபேவரட்டான சாங்னா பாப் மார்லி இது?
நிறைய சாங்ஸ் இருக்கு, நிறைய அவருடைய ஃபுல் பிளேலிஸ்ட் கேட்டால் உள்ள உள்ள இருக்கிற சாங்ஸ் எல்லாம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு.
ஆ
ஆனால் எனக்கு அந்த நோ உமன் நோ கிரை, அதுக்கப்புறம் Buffalo Soldier hailing from Africa, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து என்னோட முக்கியமான சில நாலஞ்சு டைரி வச்சிருப்பேன்.
ஆ
அதில் என்னுடைய தாட்ஸை நான் எழுதுவேன். ஸோ இந்த மாதிரி இது வந்து என்ன பண்ணுவேன்னா, என்னோட ஃபேமிலியுடைய ரூட்ஸை வந்து நான் தேடி போகிறேன்.
ஓகே.
ஸோ என்னுடைய பாட்டி வந்து இலங்கையிலேருந்து தேயிலை தோட்டங்கள்லேருந்து இங்கே கொண்டு வரப்பட்டவர்கள்.
ஆ
அப்போ எதனால் அப்படி வந்தாங்க அதை பற்றி நான் படிக்க போகும்போது அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு பல லட்சக்கணக்கான மக்களுடைய இது இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு. சரி, அதனால என்னுடைய ஃபஸ்ட்டு நம்ம ஃபேமிலியோட ரூட்ஸை கண்டுபிடிப்போம்னு பார்த்தா பயங்கரமான ஒரு வரலாறு எனக்கு கிடச்சிது.
ம் ம்
சரி, அதனால அதை நான் எழுதின்னு இருக்கேன்.
ரைட் ரைட். இதெல்லாம் பயம் நாடோடிகள் சசிகுமார் சொல்ற மாதிரி இருக்கு. அதுக்கு முந்தின தலைமுறை அந்த மாதிரியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சொல்லுங்களேன் பார்க்கலாம். நீங்க ஒரு நாலு தலைமுறை சொல்லுங்க. வள்ளி அம்மாள், அவங்களுக்கு முந்தின தலைமுறை.
ஆக்சுவலி எங்கள் அம்மா பேர் தேன்மொழி.
ம்
ஸோ தேன்மொழியோட அம்மா பேர் வள்ளியம்மாள். வள்ளியம்மாவோட அம்மா பேர் முத்தம்மாள்.
ம்
இவங்க எல்லாருமே வந்து எங்கள் அம்மா மட்டும்தான் இதில் வந்து டீச்சர் டீச்சர் ஆனாங்க, கவர்மெண்ட் டீச்சர் ஆனாங்க. ஆனால் எங்கள் பாட்டி வந்து தேயிலை பறிச்சாங்க இலங்கையில். அவங்களுடைய பாட்டி காலத்தில் இந்தியாவிலேருந்து இலங்கை கொண்டு போனாங்க.
ம்
சேலம் பக்கத்தில் தியாகனூர்னு ஒரு கிராமம்.
ஓ
அந்த கிராமத்தில் தான் பெரிய புத்தர் சிலை கிடச்சிது. அந்த ஒரு புத்த விகார் இருக்கிற ஊர் தான் எங்கள் ஊர். ரொம்ப ப்ரோ அது சொன்னால் அதுலேயே இந்த நாள் போயிடும். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி பல லட்சக்கணக்கான ஃபேமிலிஸ் வந்து அகதியாக்கப்பட்டாங்க.
ஓகே.
அங்கேருந்து இங்கே தூக்கி அடிச்சுட்டு விட்டாங்க, அவ்வளோதான். எல்லாம் என்ன பண்ண தெரியாது.
அவங்க இங்க என்ன பண்ணுவாங்க அதெல்லாம் இல்லை.
ஏன்னா அவங்க தாத்தா தான் இங்கே இருந்திருக்காரு. இப்போ நான் போய் எங்கள் ஊரில் ஏதாவது ஒரு வீட்டில் போயிட்டு இது எங்கள் கொள்ளு தாத்தா வாழ்ந்த வீடான்னு கேட்டால் கோவம் வருமா வராதா அவனுக்கு?
ம்
அப்போ ஒரு ஜெனரேஷனே வந்து நீங்கள் ஸ்பாயில் பண்ணுற மாதிரி அது யாருடைய மிஸ்டேக்குங்கிறது ஒரு டிபேட்டு. ஆனால் எஃபெக்ட் வந்து ஒரு ஃபேமிலி வந்து அங்கேருந்து இங்கே தூக்கி அடிக்கப்பட்டது.
ஓகே
அது பிறகு எங்கள் தாத்தா இங்கேயே கூலி வேலை செய்து, எங்கள் பாட்டி இந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷனில் கல்லாம் போட்டு இப்படி இருந்திருக்காங்க. அப்படி தான் எங்கள் அம்மா படிச்சிருக்காங்க. எங்கள் அம்மா அப்படியே படித்து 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 எங்கள் அம்மா டீச்சர் ட்ரைனிங் சேர்ந்து டீச்சர் ஆகிட்டாங்க.
ஓகே சூப்பர். சரி, இப்போ இந்த ரூட் எவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சிருக்கீங்க?
அதுக்கு வந்து
லைக் எத்தனை தலைமுறைக்கு முன்னா?
தூரம் இல்லை ப்ரோ. இதில் இது வந்து என்னன்னா it's an emotion.
ஆ Okay okay. இல்லை ஐ மீன் அந்த ஒரு ஆர்வம் இருந்திருக்கும்ல, இப்போ அவங்க முதல் தலைமுறை என்ன பண்ணியிருக்காங்க, வேர் it start, அதுக்கு முன்னாடி என்ன, அது மாதிரி.
அதாவது எனக்கு ஒரு தலைமுறைக்கு பண்ணப்பே, அதாவது என் தாத்தாவுக்கு நீ என்ன பண்ணுன்றது தெரிஞ்சப்பே எனக்கு புரிஞ்சிச்சு எனக்கு முப்பாட்டனுக்கு நீ என்ன பண்ணியிருப்பேன்னு. என் தாத்தாவே நீ இப்படி பண்ணியிருக்கனா அப்படிதான் நான் யோசிப்பேன். ஃபார் அதாவது ஹிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியாது ஹிஸ்ட்ரியில்.
புரியுது புரியுது. ம் ம்.
ஒரு சின்ன ஒரு கல் தான் தெரியும். அந்த கல் இப்படி தேஞ்சிருக்குன்னா அப்போ இங்கே என்ன நடந்திருக்கு? ஸோ இப்படியான கொஷின்ஸ்லேருந்து தான் நீங்கள் ஹிஸ்ட்ரி அன்லாக் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஓகே. ரைட். சுட்டி குழந்தை யாரு இவரு?
நான் தாங்க
அடடா! பயங்கரமா இருக்கே ஹேர் ஸ்டைல்லாம்.
அங்கேருந்து இங்கே வந்தேன்.
<laughs> காட்டுங்க ரெண்டு பேர் ரெண்டுத்தையும் புடிச்சு காட்டுங்க.
இதுதான் பிக்சன், பிக்சன், இதுதான் பிக்சன்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். <laughs>
அந்த குழந்தையே நீங்கள் தான் சார். ஸோ யா, இது மாதிரி நான் I write my thoughts நிறைய எழுதுவேன்.
Right, right, right.
ஸோ இது வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்காக நான் எழுதுன எழுதின்னு இருக்க பாட்டு.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய மறைவுக்காக சரி, அவர் அவருக்காக ஒரு ட்ரிபியூட் சாங் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன், அது எழுதுனது. யா, it it will நிறைய லிரிக்ஸ் இருக்கும், துண்டு துண்டாக எழுதுவேன் நான்.
S. Right, right, right.
யா,
சரி, இப்போ ஹோம் டூர்னு வந்தாச்சு. வீட்ல இருக்கும்போது நிறைய வெளியில எல்லாம் சாப்பிடுவீங்க. வீட்டுக்கு வந்தா என்ன விரும்பி சாப்பிடுவீங்க?
நல்ல கேள்வி. ரசம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரசம். ரசம் முட்டையா?
முட்டை இல்லை, எனக்கு ரசம் ஏதாவது காய்கறி இருந்தால் பிடிக்கும்.
ஆ. ம்.
பீஃப் தான் என்னுடைய ஃபேவரட் உணவு.
ஓகே.
பீஃப் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன்.
ம்.
ரொம்ப பேட் பேட் ஃபேட் இருக்குது உடம்புல, அந்த மாதிரி சொன்னதால கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். பட் திருப்பி வருவேன், I will be back.
<laughs> What's your பீஃப்ல இது எனிதிங்?
பீஃபில் வந்து நல்லி எலும்பு நல்லா இவ்வளோ பெருசு இருக்கும், அப்படியே பெருசாக எடுத்துன்னு வந்து எங்கள் அம்மா வந்து இதில் தட்டில் இப்படி வச்சு தட்டு, எங்கள் வீட்டு தட்டெல்லாம் வந்து டமால்ட்டு சொட்டை சொட்டையாக இருக்கும், ஏதாவது அடிச்சு டங்கால் டிங்கில் அடிப்பேன்.
ஆ. <laughs> போட்டு தட்டே போட்டு கொஞ்சம் இது
ஆனால் பயங்கரமான டேஸ்ட் ப்ரோ. அந்த பீஃப் நல்லிலேருந்து அந்த ஒரு இது வரும், அந்த மேரோ வந்து சின்ன வயசுலேருந்து நான் சாப்பிட்ருக்கேன்.
சூடா சாப்பிடும் போதெல்லாம்.
அது அது வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அப்புறம் கடை எங்கள் ஊரில் அரக்கோணத்தில் வந்து புகாரி பாய் கடை, அது மாதிரி நிறைய மூணு கடைகள் இருக்குது. சில கடைகள் தான் எங்களுக்கு தெரியும், அவன் அங்கெல்லாம் மஜா அப்படின்றது எங்களுடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
<laughs> சூப்பர்.
அங்கெல்லாம் போனோம்னா வந்து ஒரு கிலோ கபாப் சாப்பிடுவோம் நாங்கள். சாப்பிட்டுட்டே ஜவா ஜவா பீஃப்.
ரைட். ஸோ அழகான ஒரு புக் ஷெல்ஃப்.
Yes sir.
So தெரியுமா எல்லா எந்த புத்தகம் எங்க இருக்கு, யாரா இருக்குதுன்னு எல்லாம் தெரியும்.
ஓ ஓரளவுக்கு தெரியும்.
Paulo Coelho, Alchemist.
ஆ யா, எங்கெங்க எது எது இருக்குன்னு தெரியும்.
Yeah.
ஆனா எது எதுல என்னென்ன இருக்குன்னு எனக்கு சத்தியமா வந்து ஃபுல்லா தெரியாது, ஒரு அரைகுறையா கூட தெரியாது.
ஓகே. இது எல்லாமே உங்களுக்கு கிஃப்டா வந்தது, நீங்க வாங்கினது எல்லாம் கலந்த மாதிரி இல்ல?
ஆமா ஆமா, மோஸ்ட்லி கிஃப்ட் தான். மோஸ்ட்லி கிஃப்ட் நான் வாங்குவேன், நானும் ஆக்சுவலி வாங்குவேன் நிறைய.
ஓகே. நீங்க நிறைய முறை படிச்சதுன்னா இந்த புக்கு ரொம்ப ஃபேவரட்.
அந்த
நிறைய முறை படிச்சாலும் அதோட தாக்கம் அதெல்லாம் குறையவே இல்லை எப்பவுமே.
நிறைய முறை படிச்சது அப்படின்னா புத்தா அண்ட் his தம்மா தான் நிறைய முறை படிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்க ஒரு புத்தகம்.
ம்.
ஆனா பாருங்க, படிச்சு கிழிஞ்சே போயிருக்கும் அது. இதோ இது கிழிஞ்சே போயிடுச்சு.
புத்தமும் அவர் தம்மமும்.
ஆஹ் புத்தமும் அவர் தம்மமும். ஆனா இதை புரிஞ்சுக்கிறதுங்கிறது வந்து நமக்கு ஏஜ் வைஸாக தான் நடக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம சின்ன வயசுலேயே இதை எடுத்து ரொம்ப ஆர்வமாக படிச்சோம்னா கூட நம்ம வெறுமனே இதை சும்மா ஒரு டெக்ஸ்டாக தான் மண்டையில ஏற்றிக்குவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது அவ்வளோ டீப்பரான இருபது வருஷம் கிட்டத்தட்ட பாபா சாஹிப் வந்து ரிசர்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கிறது.
பா.
அதனால இது புரிஞ்சிக்க முடியல என்னால், அதனால இது உறங்குது. பட் கண்டிப்பா நான் இதை புரிஞ்சுக்குவேன். இது வந்து அம்மா, இந்த புக்கு நீங்க படிக்கணும் பிரதர்.
இது ரொம்ப ஃபேமஸ். எஸ், என்கிட்டயே இருக்கு இந்த ஒரு புக்கு.
இந்த புக்கு அப்பா, இதை படிக்கும்போது எனக்கு அவ்வளோ படிச்சுக்கிட்டே அழுதேன்.
ஏ ஏ நான் படிச்சிருக்கேன் இது.
படிச்சு மொ மொட்டை மாடியில் உட்காந்து வெயிலில் உட்காந்து வானத்தை பார்த்து அழுதுகிட்டே படித்தேன் நான். ஆப்பிரிக்கா திசையை நோக்கி.
கிட்டத்தட்ட இதுவும் அந்த ரூட்ஸ் ரூட்ஸுக்கான பயங்கரமா கனெக்ஷன் இருக்கும் இதுல ஏழு தலைமுறைகள்.
ஆமா ஆமா இதே இதே கிட்டத்தட்ட இதே ஸ்டோரி வந்து என்னுடைய ஃபேமிலிக்கும் நடந்திருக்கு.
ஓ
இதே ஸ்டோரி அப்படியே நடந்திருக்கு. ஸோ அதனால நான் வந்து எனக்கு பயங்கர ரெஸ்பெக்ட் ஆஃப்ரிக்கன் ஹிஸ்ட்ரி மேலே. இந்தியாவில் இருக்கிற கோடானு கோடி மக்களுடைய ஹிஸ்ட்ரி வந்து ஆஃப்ரிக்கன் ஹிஸ்ட்ரி மக்களோட கனெக்ட் ஆகுது ஆக்சுவலி. இங்கே இங்கே உள்ள தலித் மக்களுடைய ஹிஸ்ட்ரியும் ஆஃப்ரிக்கன் ஹிஸ்ட்ரியும் வந்து கனெக்ட் ஆகுது ஆக்சுவலி. நேச்சரோட வாழ்கிற மக்கள் தான் உழைக்கும் மக்கள். அதனால இந்த book வந்து நான் மறக்கவே முடியாது.
okay okay
இதை படித்து முடிக்கும் போது எனக்கு கையெல்லாம் நடுங்குச்சு actually.
right right. So நீங்களும் எல்லாரும் ப்ளீஸ் டு ரீட் ஏழு தலைமுறை.
ரொம்ப முக்கியமான புக். <laughs> எப்பவுமே நான் புக்ஸை சுற்றி இருப்பேன். அதாவது இது நான் படிக்கிறேனோ இல்லையோ எனக்கு இது இருக்கணும்.
ஓகே ஓகே ஓகே. சரி, என்ன இது? ஓகே, உங்க வீட்டோட கிச்சன்.
சூப்பர், வாங்க. பார்த்து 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 என்னப்பா இது. ஸோ இவங்க தான் அக்கா. அக்கா வணக்கம் சொல்லுங்க எல்லாருக்கும்.
அக்கா வணக்கம்.
லக்ஷ்மி அக்கா.
வணக்கம்.
<laughs>
அக்கா வந்து எனக்கு மூணு வருஷமா மூணு வருஷம் இருக்கு ஆச்சுக்கா, மூணு வருஷம் மேலே அக்கா தான்
மூணு வருஷம் மேலே இருக்கு.
ஆ
எனக்கு சமைக்கிறாங்க. நான் தான் ஒழுங்காக சாப்பிட மாட்டேன்.
ம்
பட்டு அக்கா கிட்ட நீங்கள் தான் கேளுங்க.
என்னக்கா இவரோட ஃபேவரட் என்னக்கா நீங்க சொல்லுங்க ஏதாச்சும். ரொம்ப வெங்காயம் சட்னியா?
வெங்காயம் சட்னி நல்லா சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
வெங்காய சட்னி, கார சட்னி, ரசம் கேட்பாரு.
ஆ
இந்தாங்க சாப்பிடுங்க.
ஆ நட்டா.
நான்வெஜ் கொஞ்சம் நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆ நான்வெஜ் இல்லைன்னா கோச்சுப்பாரா?
அப்படியே சாப்பிடுங்க. அந்த மாதிரிலாம் இல்லை.
இல்ல இல்ல, அதெல்லாம் எதுவும் கோச்சிக்க மாட்டாரு.
<laughs>
சாப்பிடதான் மாட்டாரு. கரெக்ட் டைம் சாப்பிட மாட்டாங்க.
ஆ
அக்கா வந்து அதுதான் கோச்சிப்பான், அண்ணா நான் சமைச்சு வச்சுட்டு போகிறேன், நீங்கள் சாப்பிட மாட்டீங்க.
சமைச்சு வச்சுட்டு போற வேஸ்டா போயிடுது. அதுதான் அதனால கொஞ்சம் ஆ எல்லாமே கேட்பேன்.
சரி, நீங்க ஒரு பாடலாம் கேட்பீங்களா? உங்க வீட்டுல பசங்க எல்லாம் சொல்லுவீங்களா?
ஆ என் பசங்களாம் சூப்பரா பிடிக்கும். என் பசங்களும் தெரியும் பாட்டு எல்லாமே.
ஆ என்ன பாட்டு? எதனா ஒரு பாட்டு சொல்லுங்க. இவரோட பாட்டு ரொம்ப பிடிக்கும்னா என்ன பாட்டு?
குக்கு குக்கு பாட்டு ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு.
<laughs> ஆ
எனக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லாமே இது பண்ணுவாரு. அண்ணா ஜாலியா பேசுவாரு.
ஆ
எதுவும் எதுவும் சொல்ல மாட்டாரு. தப்போ ரைட்டோ எது இருந்தாலும் ஜாலியா பேசுவாங்க.
<laughs>
நானும் ஜாலியா டென்ஷன் நம்ம அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
<laughs> ஆமாம்,
ஒரு சமயம் டென்ஷன் ஆயிடுவாரு.
ஆ ஆ.
அதை நாங்க அப்படியே ஒன்றும் கண்டுக்க மாட்டோம். அமைதியா ஆயிடுவோம். அப்புறம் சாதா ஆயிட்டு வந்து அக்கா கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சுக்கா சாரிக்கான்னு சொல்லிடுவாரு.
என்ன பண்ணுவீங்க? பயங்கர கோவமா என்ன பண்ண என்ன பண்ணுவீங்க?
திட்டலாம் மாட்டாரு. திட்டலாம் மாட்டாரு. கொஞ்சம் டென்ஷனா இருப்பாரு.
பரபரன்னு இருப்பேன்ல, இது எங்க இருக்கு அப்படின்னு அவ்வளோதான்.
<laughs>
அப்புறம் அதுவே நினச்சி கில்ட் ஆகிட்டு ஃபோன் பண்ணுவேன், அக்கா சாரிக்கா அது மாதிரி சொல்லுவேன். ஏன்னா ஏன்னா நம்ம வந்து ஹியூமன்ஸ் வந்து ஒரு சோல்ஸாக தான் பார்க்கணும். அவங்க வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான சோலாக இருந்தாங்கன்னா அவங்கள வந்து எப்போ நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாது.
ஆ வந்தவொடனே சமைக்கிறதுக்கு வந்து எத்தனை பேர் இருக்காங்க
ஆமாம்,
ம்.
அப்படிதான் கேட்பேன்.
அதாவது
ஒருத்தருக்கு கேட்க மாட்டேன்.
<laughs>
அது எனி டைம் ஆள் வந்துட்டே இருப்பாங்க. எப்பயாச்சும் ரேர் தான்.
ஓ, தனியா கொஞ்சம்.
வந்தவொடனே மாமா கூப்பிட்டு அண்ணா எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் சமைக்கணும்னா வந்த உடனே கேட்கறதுக்கு ஃபர்ஸ்ட் கேள்வி அதுதான்.
<laughs>
அதாவது அவங்க அதாவது ஒருத்தருக்கு சமைக்கிறதுக்காக தான் அவங்க வேலைக்கு வராங்க ஆக்சுவலி.
அதுக்கேற்ற மாதிரி சமைச்சு வச்சுட்டு போவோம்.
ஆனால் அவங்க டெய்லி ஆறு பேருக்கு சமைப்பாங்க.
அது நம்ம வீடு மாதிரி நான் என்ன செஞ்சுட்டு போகலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
அக்கா அக்கா அண்ணா ஒருத்தருக்கு சமைக்கிறது தானே நீங்க கூப்பிட்டீங்க, என்னடா ஆறு பேர், இதனால பத்து பேர்லாம் இருக்கீங்க, ஹோட்டலாக தான் நடத்துற அந்த மாதிரி யோசிப்பாங்க.
<laughs>
அதெல்லாம் இது வரைக்கும் எதுவுமே எதிர்பார்த்ததே கிடையாது.
அப்பா அக்காவோட கை பக்கத்துல அம்மாவோட இது ஏதாச்சும் அப்படியே தென்பட்டுச்சா?
இல்லை, அம்மாவும் அவங்களும் பேசுவாங்க அப்பப்போ.
ம்.
ஸோ அப்பப்போ அம்மா வந்து எனக்கு என்ன பிடிக்கும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அக்கா எனக்கு அதை செஞ்சு தருவாங்க.
கசாயம் போட சொல்லுவாங்க, அம்மா சொல்லுவாங்க.
சோ அவங்க அம்மா எப்ப சொல்லுவாங்களா, உனக்குன்னு ஒரு பொண்ணு வந்துட்டா இந்த மாதிரிலாம் இல்லையேடா, அவ சமைச்சு
ஆ.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டு சட்னி ஊத்திக்கிறீங்களா?
கொடுப்பாளாடா. <laughs> ம் போதும் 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 போதும்.
இன்னொரு இட்லி வச்சுக்கோங்க.
ம் ஐயோ, நான் சாப்பிட்டு தான் வந்தேன் already.
V V National Plastic Chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு best.
Welcome you all to FIBA Asia Cup Qualifiers Men, November twenty-second and twenty-fifth at Nehru Indoor Stadium, Chennai. Entry free.